தடுக்கவில்லை.
மாணவர் இறப்பை தடுக்கவில்லை.
மாணவர் இறப்பை தடுக்கவில்லை.
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு?
1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு?
1 கோடி நாடக கையெழுத்து என்னாச்சு?
1 கோடி நாடக கையெழுத்து என்னாச்சு?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கின்றோம்.
அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கின்றோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மக்களை இனியும் ஏமாற்றாதே,
மக்களை இனியும் ஏமாற்றாதே,
மக்களை இனியும் ஏமாற்றாதே,
மக்களை இனியும் ஏமாற்றாதே.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்,
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்,
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்,
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்.
தோல்வியை நீயும் ஒப்புக்கொள்,
தோல்வியை நீயும் ஒப்புக்கொள்,
தோல்வியை நீயும் ஒப்புக்கொள்,
தோல்வியை நீயும் ஒப்புக்கொள்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
உதயநிதி அரசே பதவி விலகு,
உதயநிதி அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்,
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்,
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்,
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
மாணவர்கள் இறப்பை தடுக்க வேண்டும்,
மாணவர்கள் இறப்பை தடுக்க வேண்டும்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்,
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
மாணவர்கள் இறப்பை தடுக்க வேண்டும்,
மாணவர்கள் இறப்பை தடுக்க வேண்டும்.
இப்பொழுது மெழுகுவர்த்தி ஏற்றி அமைச்சர் அவர்கள் இங்கே கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறார்கள்.